ஒரு ஹோம்வொர்க்கு ரெண்டு அடினா வச்சுக்கோங்க நாளைக்கு நான் ஆறு அடி வாங்க வேண்டியது இருக்கும் அதுக்கு நான் வீட்டில் லீவே போட்டிருக்கலாம் எங்கள் அம்மா ஒரே ஒரு அடி விட விட்டுருவாங்க அதனால ஐயோ வர வரும் என்னப்பா தம்பி ஏதோ புலம்பிட்டு இருக்க ஒன்றும் இல்லையே இவக்கிட்ட பிளான் சொன்னா பிளான கெடுத்துருவா அதனால அம்மா கிட்டே டீல் முடிச்சிடலாம் ம் உன்னை தாண்டி தான வந்திருக்கேன் சொல்லு உன்ன ஏன் சொல்றல உன்னை உன்ன சரிக்கா போ பை போ என்னம்மா பண்றீங்க படம் பாத்துட்டு இருக்கேன் இது என்ன படம் இப்போர்த்த வந்து படம் காட்டுறேன் பாருங்க வரான் ஆ கொஞ்சம் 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 மா வயிறு வலிக்குதுமா நேத்து அக்கா எதுவும் சாப்பிட்டு கொடுத்தாமா சாப்பிட்ட உடனே தான் வயிரெலாம் வலிக்குது ஓ அந்த வலி நாளைக்கு நாள் லீவ் போட்டுருவா தம்பி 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 வயிறு மேலேயில கீழே இருக்குது ஆமாமல்ல

அம்மா ஈஸியா ஏமாந்துருப்பாங்க அக்கா இருக்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்க கூடாது என்ன பண்ணலாம்